அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சை மிளகாயை வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி 100 கிராம் பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நீளமான மிளகாயை நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம எடுத்த மிளகாய் எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இங்கே நல்ல ஒரு அடிகனமான கடாயை எடுத்து வச்சுருக்கேன். அதில் பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு 50 மில்லி கிட்ட வந்து செக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெயில் பண்ணால் தான் இந்த டிஷ் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் வந்து நல்ல வாசனையை தூக்கி கொடுக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. அதுவும் செக்கு நல்லெண்ணெய் வந்து இன்னுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நான் வந்து இன்றைக்கி ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயம் வந்து இந்த எண்ணெயிலே வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், பெருங்காயம் வந்து எந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ இந்த பெருங்காயத்தோட கூடவே இந்த எண்ணெயில் வந்து நான் இன்றைக்கி நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த டைம்லாம் நம்ம கட் பண்ணி வச்சு அந்த பச்சை மிளகாயை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே பச்சை மிளகாய் சேர்த்தனால பச்சை மிளகாய் சேர்க்கறதுக்கு முன்னாடி அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு அதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. டக்குன்னு சூடான எண்ணெயில் போட்டிங்கன்னா சம்டைம்ஸ் வந்து பச்சை மிளகா டப்ப டப்பான்னு வெடிச்சிரும். அதனால் அடுப்பை வந்து நல்ல லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. மொத்தமாக இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாய் வந்து நல்லா வதங்கி வரணும். அதனால் அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். மெயினாக நம்ம தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாய் இருந்ததுன்னா, அதுவும் இந்த மாதிரி நீளமான மிளகா வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், பச்சை மிளகா வந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம இப்போ புளித்தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். நல்லா பெரிய லெமன் சைஸ் அளவு நல்லா புளித்தண்ணியை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கரைச்சிட்டு அதை வந்து இந்த மிளகாவில் அப்படியே நம்ம ஆட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட வேண்டிதான். இந்த புளித்தண்ணிலே வந்து இந்த மிளகா வந்து நல்லா கொதித்து நல்லா அந்த புளித்தண்ணி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். நல்லா கொஞ்சம் அப்படியே க்ரீமியாக நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வற்றி வரும். அது வரைக்கும் நம்ம அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விடலாம். மிளகாயும் வந்து நல்லா வெந்துடும், இருக்கட்டும்.
பாருங்கள், புளித்தண்ணியில் வந்து அந்த மிளகா நல்லா கொதிச்சு பாருங்கள். மேலே எந்த அளவுக்கு அப்படியே மேலே நல்லா எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு. அப்படியே நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்ல கெட்டியான கன்சிஸ்டன்சி ஆகி நல்ல எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக பாருங்கள், ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் வெந்தய பொடி அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெந்தய பொடி வந்து நல்லா வந்து வெந்தயத்தை நல்லா வெடிக்கிற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதுலேருந்து நான் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட கூடவே லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வெல்லம் அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட வேண்டியதான். இது ரெண்டுமே சேர்த்தனால ஜஸ்ட் ஒரு நிமிஷம் இது எல்லாமே சேர்ந்து கொதிச்சாலே போதும், நம்மளோட ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வந்துடுது. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பாரம்பரியமான ரெசிபி புளி மிளகா அருமையாக ரெடி ஆகிடுது. இது வந்து நீங்கள் எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.